ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். எனக்கு வந்து நேற்று நேற்றுக்கு நடந்த ஒரு விஷயத்தை தான் வந்து நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக வந்திருக்கேன். நான் வந்து ஒருத்தருங்க, அவர் பேர் சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அவர் வந்து நான் வந்து என்ன நினச்சேன்னா, குரூப்லேருந்து தான் யாரோ ஒருத்தர் என்கிட்ட பேசுகிறாங்க, ஜெயாஸ் கார்டன் குழு நடத்திட்டு இருக்காங்கல்ல குரூப்பு, அதுலேருந்து தான் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சி நானும் பேச ஆரம்பிச்சிட்டேங்க. ஹலோ ஹாய் மீனா அப்படின்லாம் போட்டிருந்தான். அப்புறம் பார்த்தா எனக்கு ரொம்ப நேரமாக ஒருத்தர் நீங்கள் யார் நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறேன். அவர் வந்து கடைசி வரைக்கும் எனக்கு பதில் சொல்லலைங்க. உங்களை எனக்கு தெரியும் அப்படின்லாம் பேச ஆரம்பித்தார். அப்புறம் வந்து நான் கேட்டேன், நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், என் பேரெலாம் சொல்கிறீங்களே, நீங்கள் யார் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன். அவர் நான் வந்து டைம் வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாரு. என்னங்க டைம் வரும்போது சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, நீங்கள் குரூப்லேருந்து வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து ஒன்றுமே என்கிட்ட சொல்லலை. ஆனால் நான் உண்மையால நினச்சது வந்து குரூப்லேருந்து தான் யாரோ ஒருத்தர் நம்ம பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். கடைசி வரைக்கும் நல்லா பேசினாருங்க. நானும் அப்படியே நான் பேச ஆரம்பித்தேன். கடைசியில் நான் ரொம்ப வற்புறுத்தி நான் கேட்டேன், நீங்கள் யாருன்னு சொல்லுங்கள், ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க உங்கள் பேரை, நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் வந்து கடைசி சொல்லவே மாட்டேங்கிறாரு. எனக்கு ஒரு எனக்கு டவுட் ஆகிடுச்சு. சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்க, என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்லாம் நான் கேட்டேன். கேட்ட உடனே அவர் என்ன சொன்னார்னா, உங்களோட நல்ல மனசு எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். என்ன நல்ல மனசு பிடிக்கும் அப்படிங்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறீங்க? இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுகிறத வச்சு நான் கண்டுபிடிச்சேன். பாருங்கங்க, என்னங்க இது உலகம் பாருங்கள் எப்படி போய்கிட்டு இருக்குன்னு. அவர் சரின்னு சொல்லிட்டு என்ன சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டாருங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. என்ன ஏன் கடைசி வரைக்கும் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீ மதுரையா சென்னையா அப்படின்லாம் நான் கேட்டேன். கேட்டதுக்கு கடைசி வரைக்கும் சொல்ல, நான் உண்மையிலேயே நம்ம குரூப்லேருந்து தான் வந்திருக்காரு. அப்போ நம்ம குரூப்லேருந்து வரதானே விதைகளை பற்றி பேசணும், செடிகளை பற்றி பேசணும், ஏன் அவர் அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு எனக்கு ரொம்ப நேரமாக ஒரு யோசனை தோன் தோன்றின்றே தோணிகிட்டே இருந்தது. அப்புறம் என்ன இவர் கடைசி வரைக்கும் சொல்லலை அப்படின்னு. ஆ சரி சரி நான் தூங்க போகிறேன் அப்படின்னாரு. என்ன இதெல்லாம் நம்மக்கிட்ட ஏன் சொல்கிறாரு? எனக்கு மனசுக்குள்ளே ஒரு போராட்டம் ரொம்ப நேற்று எனக்கு ரொம்ப எனக்கு மனசு வந்து என்னன்னே தெரில. நான் என்ன கடைசி வரைக்கும் குரூப்பில் தான் வந்திருக்காரு, சொல்லுவார் சொல்லுவார். ஆனால் நான் சொல்கிற மாதிரி அவர் வந்து விதைகளை பற்றி பேசலை, செடிகளை பற்றி பேசலை. கண்டிப்பாக இதை பற்றி அவர் பேசியிருக்கணுமா வேண்டாமா நீங்களே சொல்லுங்கள். அப்புறம் பார்க்குறேன் நைட்டு அவர் பேசுனதை பூரா டெலீட் பண்ணியிருக்காருங்க. ஆ நான் சொன்னேன், நீங்கள் சொல்லலைன்னா நான் வந்து உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து நான் பிளாக் பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொன்னேன். ஆனால் திருப்பியும் சா திருப்பி என்ன நைட்டு பார்க்குறேன், அவ்வளோ மெசேஜையும் டெலீட் பண்ணியிருக்காரு. என்ன ஒரு சாமர்த்தியம் பாருங்கள். ஆ இந்த மாதிரிலாம் நீங்களும் ஏமாந்துடாதீங்க.